எல்லோருக்கும் வணக்கம். அண்மை காலமாக கனடாவில் தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள், நகைக்கடைகள் கொள்ளையடிக்கப்படுவது அறிந்த விடயங்கள் தான். இருந்தாலும் இன்று மார்க்கம் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஒரு நகை தமிழர்களுடைய நகைக்கடையை கொள்ளையடிக்க கொள்ளையடிக்க முயற்சி நடந்தபோது அது Tamil மக்கள் ஒரு சிலரால் முறியடிக்கப்பட்டு அவர்களை விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இப்போ ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்குது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போதைய நிலைமையில் கனடாவில் வந்து இளையோர்கள் வந்து நிறைய குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக தகவல் வந்து கொண்டிருக்குது. அதனால் தான் இந்த வீடியோவை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது தமிழர்களுக்கு ஒரு ஒரு கிடைச்ச ஒரு வெற்றி என்ன சொல்லணும். ஏன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ ஒரு துணிகர செயலை நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், ஒரு பெண்மணியும் அவர்களுடைய மகனுமாக சேர்ந்து இந்த கொள்ளை சம்பவத்தை தடுத்திருக்கிறார்கள். இது மார்க்கமன் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஒரு விஜயா நகை நகமாளிகை என்று சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள் மற்றும் நகைக்கடைகள் வந்து கொள்ளையிட கொள்ளையிட்டு பல நஷ்டங்கள் எல்லாம் அடைந்து இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் கிளைம் பண்ணப்பட்ட செய்தியெல்லாம் அறிஞ்சார்கள். இது பற்றி போலீசார்கள் வந்து விசாரணை செய்கிறார்கள். ഇതിൻ്റെ யார் யார் இதில் சம்மந்தப்பட்டார்கள் என்ற விவரங்கள் வந்து இனி நாளடைவெல்லாம் வரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.